ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் தியானிப்போம். பகைமை சண்டைகளை எழுப்பிவிடும், தனக்கிழைத்த தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்து மறக்கும். பிரியமானவர்களே, இந்த ஒரே வசனத்திலே அன்பை பற்றியும் பகைமையை பற்றியும் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கின்றோம். பகைமை பகைமை உள்ளம் மனிதர்களுக்கிடையே சண்டை, பிரிவு, கசப்பு போன்ற விரோதங்களை எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அன்பு அனைத்துக்கும் மருந்து போல. அன்பு குற்றங்களை தேடி வெளிப்படுத்தாது, அதை மூடி மறைத்து மன்னித்து சமாதானம் செய்கிறது. எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு பகை அழிந்து அமைதி பிறக்கிறது. பகை தீயை பற்றி எரிய வைக்கின்றது. அன்பு அந்த தீயை அணைக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, பகை என்பது சாத்தானுடைய விதை. அது மனித மனங்களில் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பகை சாத்தானுடையது, சாத்தானுடையது அவனுடைய கருவியாக இருக்கிறது. மனிதனுடைய இருதயத்தை நச்சாக மாற்றி விஷமாக மாற்றி விடுகிற விடக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு ஒரு ஒருவரை ஒருவர் எதிரியாக மாற்றி அது ஏளனம் செய்து அவர்களை பார்த்து சிரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது பகைமையானது வீட்டை கிழிக்கிறது, பிரிக்கிறது, ஆன்மாவையே அழிக்கிறது. பகை எழும்பும் இடத்திலே ஆவியானவருடைய ஒளி அணைந்து போகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அன்பு அது கடவுளுடைய வல்லமை, கடவுளின் வல்லமையாக இருக்கிறது. அவருடைய ஆற்றல் அது தீயில் எரிந்தாலும் அணையாத தேவனுடைய நெருப்பாக இருக்கிறது. அன்பு குற்றத்தை கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவி மூடிவிடக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, பகை என்பது சாதாரண மனநிலை அல்ல, அது சாத்தானின் கண்ணியாக இருக்கிறது. இதயத்தில் நுழைந்தவுடனே, நம்முடைய உள்ளத்திலே பகைமை வந்தவுடனே அன்பை அது கொஞ்சம் கொஞ்சமாக உலரச் செய்து சமாதானத்தை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. நம்முடைய ஜெபத்தின் வல்லமையை குறைத்து விடும். பகைமை உள்ளத்தில் வைத்து கொண்டு நாம் ஜெபிக்கவே முடியாது. அந்த பகைமையை நாம் எப்பொழுதும் வெல்ல வேண்டும்.
எப்படி நாம் பகைமையை வெல்லுவோம்? எப்படி நாம் பகைமையை வெல்லுவோம்? எப்படி நாம் பகைமையை நமக்குள்ளாக இருந்து அழிப்போம்? நாம் சற்று நாம் சோதித்து பார்ப்போம், நாமை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் இந்த பகையானது நம்மை அழிக்கும் தூணாக, அழிக்கும் ஒரு கருவியாக நம்மை சுற்றி சுற்றி வருகிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே பிரியமானவர்களே, நாம் சோதித்து பார்ப்போம், இந்த பகைமை நமக்கு வேண்டுமா? இந்த பகைமை சாத்தானுடைய கருவியாக, கண்ணியாக இருக்கிறது. இதிலே நாம் வளர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமா என்று நாம் ஆய்ந்து பார்ப்போம். இந்த பகைமையிலிருந்து நாம் நம்மையே வெல்ல முதலாவதாக சிலுவையை நாம் நோக்கி பார்ப்போம். சிலுவையை உண்மையாகவே உற்று பார்ப்போம். அதில் நாம் நம்மை தேவன் எவ்வளவு மன்னித்தார் என்பதை நினைத்து பார்ப்போம். நாம் பகைவனாக இருந்த போதும் இயேசு சொன்னார், அப்பா, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று ஜெபித்தார். லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நான்கை வாசித்து பாருங்கள். பகைவனாக இருந்த போதும் நம் மீது அன்பு கூர்ந்தவராக இயேசு நம் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவராக இருந்தார். இரண்டாவதாக, நமக்குள்ளாக இருக்கிற தூய ஆவியின் நெருப்பை நாம் எப்பொழுதும் பற்றி எரிய செய்வோம், அதிகமாக்குவோம். பகை இருளின் நிலை, ஆனால் தூய ஆவியானவர் அக்கினியாய் ஒளியாய் நமக்குள் இருக்கின்றார். நமக்குள் இருக்கும் தீயவனின் பகைமையை பகைமையின் அந்த இருளை நம்முடைய ஜெபத்தால், தொடர் ஜெபத்தால் அவர் எரித்து விடக்கூடியவராக இருக்கின்றார். நம்முடைய உள்ளத்தை கடவுளுடைய அன்பால் நிரப்பக்கூடியவராக தூய ஆவியானவர் இருக்கின்றார். ஏனெனில் தூய ஆவியானவர் வழியாக தான் கடவுளுடைய அன்பு நம் உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது என்று ரோமையர் ஐந்து ஐந்திலே நாம் வாசிக்கின்றோம். மூன்றாவதாக, பகைமையை ஆசீர்வாதமாக மாற்றுவோம். யாராவது உங்களை துன்புறுத்தினால் பகைமையை அல்ல, ஆசீர்வாதத்தை நாம் பேசுவோம். இயேசுவும் இதைதான் கூறுகிறார், உங்கள் சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள் என்று இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே. ஒவ்வொரு முறை முறையும் நாம் ஆசீர்வதிக்கும் போது அந்த வார்த்தை நம் உள்ளத்தில் ஜெயத்தின் ஒரு அக்கினியாக, நெருப்பாக மாற்றக்கூடியதாக, அலகையின் பகைமை விதை பகைமையை அது முற்றிலும் அழிக்கக்கூடியதாக மாறுகிறது. எனவே நாம் பகைமையை அழிக்க அன்பு என்ற அந்த விதையை நமக்குள் நடுவோம். பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் கூறுகிறார், மகனே, என் மகளே, பகைமையின் சங்கிலியை நான் உடைத்து விட்டேன். இப்பொழுது நீ என் என்னுடைய அன்பின் அணையாத நெருப்பில் எரிகின்றாய். ஆம், பகைமையை அழித்து தேவ அன்பினால் பற்றி எரிவோம். பகைமையை நமக்குள் முற்றிலுமாக அழித்து போடுவோம். பகைமை இருந்தால் உறவுகள் அழிந்து போகும், நம்முடைய நட்புகள் அழியும். கடவுளோடு கூட இணைந்திருக்கிற அந்த வாழ்வு முற்றிலுமாக நாம் இழக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே நாம் பகைமையை வெறுத்து பகைமையை நமக்குள்ளாக இருந்து அகற்றி அன்பினால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே அருள் வேண்டுவோம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கின்றோம். இன்று உம் திருமுன் வருகின்றோம். எங்கள் உள்ளத்தில் மறைந்திருக்கும் எல்லா பகைமை, கோபம், பழிவாங்கும் எண்ணங்கள், நினைவுகள் எல்லாவற்றையும் உமது சிலுவையின் அடியில் வைக்கின்றோம் தகப்பனே. சரி, நாங்கள் மனிதரின் குறைகள், குற்றங்களை அல்ல, உமது மேலான இரக்கத்தையும் உமது விலையேற பெற்ற இரத்தத்தையும் எங்கள் கண்முன் நிறுத்தி வாழ விரும்புகின்றோம். அன்பு இயேசுவே, நீர் எங்களை மனப்பூர்வமாய் மன்னித்தீர். நாங்களும் நானும் என்னை துன்புறுத்தியவர்களை முழு மனதாக மன்னிக்க உமது பரிசுத்த ஆவியானவரே, உமது பேரொளியால் எங்களை நிரப்ப வேண்டுமா நாங்கள் செபிக்கின்றோம். இனி எங்கள் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஆசீர்வாதமாகவும், எங்கள் கண்கள் பிறர் குற்றத்தை பார்க்காமல் இருக்கச் செய்வீராக. பிறரை எங்கள் வார்த்தையால் வார்த்தைகளால் காயப்படுத்தாமல் காயங்களை ஆற்றுவதற்கான வார்த்தைகளை எங்களுக்கு தருவீராக. அப்பா பிதாவே, எங்களை உமது அன்பின் பாத்திரமாக மாற்றுவீராக. எங்கு பகைமை இருக்கிறதோ அங்கே நாங்கள் அன்பின் ஒளியாகவும், எங்கு சண்டை இருக்கிறதோ அங்கே உமது அமைதியின் தீயாகவும் எங்களை அனுப்புவீராக. எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.